இடத்தில் நின்ற சரஸ்வதி கல்வி கூறிய ராணி வெள்ளை தொகில் வாணி கவி ராணி வெள்ளை தொயில் வாணி கருணை பதலை தீர் பத்தெழு நாடு பதிலை கருணை செய் சரஸ்வதியே கழுதி கூறுகிறி கழுத்தி கூறுகிற சரஸ்வதி சரஸ்வதியே கருணை செய் சரஸ்வதியே Carúne si Saraswati, Vedani carúne si Saraswati, gay. Kamala Jani carúne si Saraswati. Gay. la ve y இருக்கும் அன்புழம்பு கொண்ட பிரதியும் அருமை தாய்மார்களுக்கும் எதிர்கால இளைஞர்களுக்கும் கண்ணும் பொருத்தமாக காவல்தார்கொண்ட காவல்துறை அதிகாரிகளுக்கும் மற்றும் என கற்றுக்கடுத்த ஆசானவர்களுக்கும் நன்றை தெரிந்து கொண்டு என் கதை பணியை துவங்கியது முருகா முகுந்தன் மல் மருகா முன்னவனா மூத்தவனா அனைவருக்கும் முதல் விளங்கும் கணபதிக்கு பின் பிறந்தவா முருகனே செந்தில் முதல்வனே மாயன் மருகனே ஒரு கைமான் தம்பியே உன்னுடைய தந்தைக்கால் எப்போது மறுவாது மகளாக பெருபடுத்த வைத்தாய் நம்பிக்கு மகளாக பெருபடுத்த வைத்து அனைத்து மக்களும் ஒவ்வொருவர் ஒவ்வொருவரும் நல்லதாக இடம் பெற்று அனைவரும் வள்ளி வள்ளி என்று அழைக்க பெற்று பற்பள வள்ளுவனிடம் கல்வி பயந்து கற்ற இடத்திலும் அன்பு மகளாக என்னை பெற்ற இடத்திலும் சுற்றிலும் போரு புகழும் பெற காரணமாய்ந்த கந்த பெருமானுக்கு நன்றி சொல்லத்தான் வேண்டும் மேலும் இக்குறுதியில கொற்றாண்டுக்கு மகளாகப் பிறந்து தத்தி தத்தி தாவி குறித்து விளையாடும் பிள்ளை பிராயணம் குறைந்து துண்டை துணியும் பள்ளி பருவத்தில் கூட பிறர் என்ன நினைக்காது வள்ளி என்ன பேருக்கு தகுந்தார் போல பெரியர் முதல் என்னிலும் சிறியர் வரை யாரையும் பயக்காது வாழ்வு கொடுத்த வடிவுள்ளவனை என்னாலும் மறவாது வாழ்ந்து வருகிறேன் இப்பேர்ந்த பெருவாழ்வு இன்னாலும் இனி என்னாலும் இழுத்திருக்க நீதான் அது செய்ய வேண்டும் ஐந்து வேதத்தில் அரியா பருவத்தில் என்று வரம் கொடுத்த வடிவுருவா முதல் தாழ்மாத பாதமான நீ பணியை தூங்குகின்றேன் ஆனா இங்கு வள்ளியாக நடித்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரி லட்சுமி பிரியா அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பும் விழா குழுவின் சார்பும் பொன்னாடி அணிவிக்கப்படுகிறது எனக்கு பொன்னாரை பத்தி கவரப்படுத்திய ஊர் பொதுமக்களுக்கு எனது சார்பாக எனது கலை சார்ந்த கலகுடித்தாரும் நன்றி நன்றி கடந்த வணக்கம் கடலு வரதப்பா சத்தியமா போயு கொண்ட சுப்பையா இந்த குற்றத்துக்கு வீச பார்த்து அலையொடுத்து நீ திருக்கும் தொழில் நடக்குது சுப்பையா கரை வேண்டு வர பாவல் முதன் திருச்சந்தூர் ஆண்டவனே வேல்முருகா தினம் உனக்கு தன்றி சொல்வோம் திருவடியில் தவமி இருப்போம் வேல் முருகா தீர்ப்பெழுது நல்லமெனவு வடிவலகம் உப்பு காத்து காத்து சுத்தும் படலும் வரது சத்தியம்மா கோயில் கொண்ட சுப்பா இதற்கு வேல்முருகா வேல்முருகானக்கு தந்தி செல்வோம் இவ்வளியில் தவம் இருப்போம் வேல்முருகா வேல்முருகா இவ்வெழுது நலமெனவே வடிவளகம் வடிவளகம் வேல்முருகா வெற்றி வேல்முருகா வேல்முருகா காவிய கதாநாயக விளங்கும் திரிபுர சுந்தரையை அவதரித்து காளி என்றும் நீலி என்றும் சத்தியூலி என்றும் சண்டனை முன்னணி மழிப்பதற்கு சாமுடி உருமாறி உலகம் எபகாரியாக விளங்கும் துதித்து பாக்கி பெறுவோம் दीवाल करुमारी you yeah. yeah.

மகாலி அத்துடன் நூறுரூபாய் அன்பளிப்பாக வழங்குகிறேன் எனது அருமை பேரன் அன்பு சொல்லும் ஆல்ரௌண்டர் காட்சிக்கு அன்பு சொல்லும் அவர்களுக்கு ஒரு நூறுபாய் அன்பளிப்பாக வழங்குகிறேன் மட்டும் பண்ண பொன்னாடை போத்தி அம்மாறிவித்த பெரியப்பா அவர்களுக்கு எனது சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் வேறு வயது செல்லமெல்லாம் செல்வோமெல்லாம் வளர்த்து சின்ன வயசுல இருந்தே செல்லமா எங்க அப்பா என்ன வள்ளிக்கிழமைகளே எடுத்து வளர்த்து வந்திருக்காங்க இருந்தாலும் தாய் சிறந்த கோயில்களை தந்தை செல்மைக்கு மந்திரி எழுந்துருக்காங்க என்பதற்கு என்னங்க தாயின் தந்தை வணங்காம எந்த காரியத்தையும் தொடங்கக்கூடாது அப்படிங்கறதுனால தாயின் தலைமை வாங்குவோமா சிறந்த கோவிலும் இல்லை கண்டு செல்விக்க மந்திரமில்லை ஆயிரம் முறையில் பெருமைகள் அன்பு கண்டலை அருமைகள் தாய் சிறந்த கோவிலும் இல்லை தந்தைகள் மிக்க மந்திரம் இல்லை ஆயிரம் முறவில் பெருமைகளில் മുൻ <laughs> ദൈവം